விக்கல்ஸ் விக்ரம நம்ம ஆம்பல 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 ஆ ஆ ஆ ஆம்பல பிரஜனு கதவை 2 நிமிஷம் திறக்க சொல்றேன், நீ வேணா போய் உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி பேசினது மிகப்பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. விக்கல்ஸ் விக்ரம் இந்த வாரத்தினுடைய முதல் நாளான மண்டேவே நாமினேஷன்ல பிரஜன் சாண்ட்ராவை நான் நாமினேட் பண்றேன், இந்த வீட்டுக்குள்ள 100% வந்து ஒரு எமோஷனல் சப்போர்ட்டோட 2 பேரும் சேர்ந்து ஒரு கேமை ஆடிக்கிட்டு இருக்காங்க, இது மித்த கண்டஸ்டன்ஸுக்கு டோட்டலி அன்ஃபேர் அப்படின்னு சொல்லி நாமினேட் பண்ணியிருப்பான். பிரஜன் அகல பாதாளத்துல தொங்கின்னு இருக்காரு. இந்த வாரம் எவிக்ட் ஆகி போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல, எதுக்குடா செத்த பாம்பை போட்டு அடிக்கிற விக்கல்ஸ் விக்ரம் அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழும்புச்சு. அட் the same time அவங்க 2 பேரும் கப்புலா வந்தது அவங்களுடைய பிரச்சனையா? சத்தியமா கிடையாது. யார் அவங்கள பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கப்புலா அமிச்சது? Makers, Bigg Boss team. So நீங்க இவங்க 2 பேருக்கிட்ட கேள்வி கேட்கறதோ, 2 பேருக்கு நட்டு வந்து சண்டை போடுறதோ தப்புடா விக்கல்ஸ் விக்ரம். நீ உண்மையிலேயே தைரியமான ஆளா இருந்தா பிக் பாஸை பார்த்து கேள்வி கேட்கணும். விஜய் சேதுபதி அவர்களுடைய எபிசோட்ல, சார் இங்க இருக்கக்கூடிய எல்லா கண்டஸ்டன்ட்டுக்கும் அன்ஃபேரான ஒரு விஷயத்த செஞ்சிருக்கீங்க சார், இவங்க 2 பேரும் எப்படி சார் ஜோடியா உள்ள அனுப்பலாம், நானே என் பொண்டாட்டியை கூப்பிட்டுட்டா உள்ள வந்திருக்கேன், என்ன சார் நியாயம் அப்படின்னு நீ கேட்டிருக்கணும். அதை விட்டுட்டு நீ தான் நாமினேட் பண்ணிட்டேல்ல, பிரஜனு சாண்ட்ராவை நாமினேஷன்ல கொண்டு வந்துட்ட. பிக் பாஸ் ஆடியன்ஸ் இவங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு கேம் ஆடுறாங்க, கப்புலா ஒரு கேம் ஆடுறாங்க அப்படின்னா அவங்க ஓட் பண்ணி வெளியில எடுக்க போறாங்க. பிரஜன் கூட ரொம்ப லீஸ்ட் ஓட்ல கீழே தான் இருக்கிறாரு. அவரு வந்து இந்த வாரம் எவிக்ட் ஆகி போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. விக்கல்ஸ் விக்ரமுக்கு இவங்க 2 பேரையும் பாக்குறப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கான். நீங்க பிக் பாஸ் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுங்க, நானும் என் பொண்டாட்டியோட பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கேன். ஏன்டா டேய், அது பிக் பாஸ் வீடா இல்ல கப்புள்ஸ் ஹனிமூன் போற ஸ்பாட்டாடா? இவங்க 2 பேரையும் அமிச்சிருக்காங்கன்னா மேக்கர்ஸ் டிசைட் பண்ணி ஒரு முடிவெடுத்து இவங்க 2 பேரையும் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. எல்லாருக்கும் அந்த சான்ஸை கொடுப்பாங்களா இல்ல அந்த சாய்ஸை கொடுப்பாங்களா? நீ உன் பொண்டாட்டியை பிரிஞ்சிருக்க முடியாது அப்படின்னா எதுக்குடா பிக் பாஸ்குள்ள வர்ற சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கான். சுபிக்ஷாட்ட நினைக்கிறேன், இந்த மாதிரி என் ஒய்ஃபு போட்டோ கூட இல்ல, நான் வந்து என் ஒய்ஃபை ரொம்ப மிஸ் பண்றேன். ஒய்ஃபை மிஸ் பண்றவன்லாம் எதுக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர்றீங்க? வெளியிலே வந்து இருந்துக்க வேண்டியது தானே. உன் கணவன் மனைவி உறவு அதை நாங்க மதிக்கிறோம். அட் the same time 100 நாள் நீ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து சாதிக்கிறோம் அப்படின்னு நீ நினைக்கிறேன்னா பல விஷயத்த நீ தியாகம் பண்ணி தான் ஆகணும். குழந்தைகளை பிரிஞ்சிருக்கணும், மனைவிய குடும்பத்தை பிரிஞ்சிருந்து தான் உள்ள வரணும். நீ அவங்கள பார்க்கும் போதெல்லாம் உனக்கு உன் பொண்டாட்டி ஞாபகத்துக்கு வருது அப்படின்னா அவங்க 2 பேரும் என்னடா பண்ண முடியும்? பிரஜனுக்கும் விக்கல்ஸ் விக்ரமுக்கும் சண்டை. அவங்க 2 பேரும் பேசிக்கிறாங்க. சாண்ட்ரா நீ எதுக்குமா குறுக்க வர, உன்னை வச்சுதான் பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீங்க 2 பேரும் ஜோடியா ஒரு கேம் ஆடுறீங்க, அது இங்க இருக்கிற எல்லாருக்கும் அன்ஃபேரா இருக்கு, எமோஷனல் சப்போர்ட் இவங்க 2 பேருக்கும் கிடைக்குது, மத்த யாருக்கும் அது இல்ல, இது டோட்டலி அன்ஃபேர் அப்படின்னு சொல்லி நீங்க 2 பேரும் ஜோடியா சேர்ந்து ஒரு கேம் ஆடுறீங்கன்னா அவன் குற்றச்சாட்டை வைக்கிறான். பிரஜனும் அவனும் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நீ பிரஜனுக்கு ஆதரவா உள்ள வந்தன்னா, பாத்தீங்களா இதைத்தானே நான் சொன்னேன் பாருங்க, ஒரு சண்டேன்னு வர்றப்ப கூட கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம பேசிக்கிறாங்க அப்படின்னு ஈஸியா அவன் பிராண்ட் பண்ணிட்டு போயிடுவான். விக்கல்ஸ் விக்ரம் பிரஜன் சாண்ட்ரா ஜோடியாக அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு கேம் ஆடுறாங்க அப்படின்னு உள்ள இருக்கிற எல்லார்ட்டையும் பிராண்ட் பண்றான்.
வெளியில இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் கிட்டயும் பிராண்ட் பண்றான். இந்த விக்கல்ஸ் விக்ரம்ன்றவன் சாதாரண ஆள் கிடையாது. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப மோசமானவன், மோசமானவங்களே முக்கியமானவன் அப்படின்றதுக்கு இந்த சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டு. அமித் பார்கவ் நல்லா பாடுவாரு உங்க அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரு லவ் சாங் பாடி இருக்கிறாரு. அது எல்லாரும் உட்காந்து கேட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. அப்ப நம்ம தலைவன் பிரஜன்ட்ட போய், ஐயா பிரஜன் ஐயா, ஜாலியா இருக்கீங்க போல இருக்கு, குஜாலா இருக்கீங்க போல இருக்கு, ஏன் இருக்க மாட்டீங்க, பொண்டாட்டியோட வந்திருக்கிறீங்க, எங்களுக்கு அப்படியா அப்படின்னு சொல்லி புலம்பி இருக்கிறான். ஏண்டா டேய், அவன் பொண்டாட்டியோட வந்திருக்கானா உனக்கு எங்கடா எரியுது? உனக்கு எங்க எரியுது? நீயும் வந்து உன் பொண்டாட்டியோட வந்திருக்க வேண்டியதானே. ஒண்ணும் இல்லடா, விஜய் சேதுபதி இந்த வீக்கெண்ட் வருவார், நாளைக்கு வருவார்ல சார், இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியா வந்திருக்கிறாங்க, என் மனைவியை நான் பிரிஞ்சிருக்கேன், என் மனைவியை ஒயில் கார்டுல உள்ள அனுப்புங்க, கோரிக்கை வையே, கோரிக்கை வையே, வரட்டும், நீயும் சேர்ந்து ஒரு கேம் ஆடு, நீ என்னத்த ஆடி கிழிக்கிறேன்னு பாப்போம். ஏண்டா பிக் பாஸ் டீம் எடுத்த முடிவுக்கு, மேக்கர்ஸ் எடுத்த ஒரு முடிவுக்கு இவங்க ரெண்டு பேரும் என்னடா பண்ணுவாங்க? நீ எங்க கேள்வி கேட்கணுமோ அங்க கேட்கணும். இவங்க ரெண்டு பேரையும் நோண்டிக்கிட்டு இருக்க. பிரஜன் கரெக்டா கேக்குறாரு, டேய் நீ இந்த பின்னாடி நோண்டுற வேலையெல்லாம் வேணாம். அவன் லவ் சாங் பாடிக்கிட்டு இருக்கப்ப பின்னாடி வந்து காதுல பிரஜன் ஐயா அப்படின்னு இருந்திருக்கான். நீ முன்னாடி நோண்டு. யோ பிரஜனு, ஒரு சண்டைன்னா டீசெண்டா பேச தெரியாது, பின்னாடி நோண்டு முன்னாடி நோண்டு, நீ என்னையா நீ வயசுக்கு தகுந்த சகவாசமே இல்ல போல இருக்கு இந்த பிரஜனுக்கு. பிரஜன் கிட்ட பிரச்சனைனா பிரஜன் கிட்ட மோது, சாண்ட்ரா கிட்ட பிரச்சனைனா சாண்ட்ரா கிட்ட மோது, நான் தனியா ஒரு கேம் ஆடணும்னு வந்திருக்கேன் அப்படின்னு உருட்டாத பிரஜனு. நீ பல இடங்கள்ல சாண்ட்ராவுக்கு ஆதரவாக சொம்படிச்சிருக்கிற, ஆதரவாக ஒரு கேமையே ஆடி இருக்கிற. திவாகருக்கும் சாண்ட்ராக்கும் ஒரு பிரச்சனை வந்துச்சு. திவாகர் வந்து வாட்டர்மெலன் ஸ்டார்ன்ற டைட்டில் வச்சிருக்கிறது வந்து பூமர்த்தனம் அப்படின்னு பேசுனதுல திவாகர் ட்ரிகர் ஆயிட்டான். ரெண்டு பேருக்கும் நடுவுல சண்டை. அப்போ இப்படி கை நீட்டி அவன் பேசிட்டு இருந்தப்போ விரல நீட்டி பேசுற வேலைலாம் வச்சுக்காத அப்படின்னு சாண்ட்ராவுக்கு ஆதரவாக வக்காலத்து வாங்குனியா இல்லையா? அதனாலதான் அவன் கேட்கறான், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கேம் ஆடுறீங்க அப்படின்னு. இப்போ தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம பொண்டாட்டி கிட்ட எதிர்த்து ஒருத்தன் கை நீட்டி விளையாடும் போது, கை நீட்டி பேசும்போது யாருக்கா இருந்தாலும் காண்டாக தான் செய்யும். அவனை பொழக்கணும்னு தான் தோணும். அதுதான் உண்மையான புருஷன். நீ உண்மையான புருஷனா ஜெயிச்சுட்ட, ஆனா ஒரு கண்டஸ்டண்டா தோத்துட்ட. அந்த இடத்துலயும் இந்த கேமை எப்படி கேமா அணுகணும், நம்ம ஒய்ஃப் ஃபேஸ் பண்ணுவா யாரா இருந்தாலும் அப்படிங்கிற நம்பிக்கையை உன் பொண்டாட்டி மேல நீ வச்சிருக்கணும். ஆனா வைக்காம விட்டதுதான் இப்ப விக்கல்ஸ் விக்ரம் மாதிரியான ஆட்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சாண்ட்ரா விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட ஒரு சூப்பரான கேள்வியை முன்வைக்குது. எந்த கேம்ல நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கப்புலா ஆடின மாதிரி உனக்கு தெரிஞ்சிச்சு சொல்லு அப்படின்னு கேட்டதுக்கு, எல்லா கேம்லயுமே அப்படிங்கிற ஏதாவது ஒன்ன சொல்றா, ஒரு இன்ஸ்டன்டோட சொல்லு அப்படின்னு கேட்டதுக்கு பேந்த பேந்த முழிக்கிறான். டேய், அவங்க ரெண்டு பேரும் கப்புலா ஆடுறாங்க அப்படின்னா அதை கரெக்டா பின் பாயிண்ட் பண்ணி இந்தந்த இடத்துல இங்கெங்க ஃபேவரிசம் நடந்துச்சு, இந்தந்த இடத்துல பிரஜன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாரு. ஃபார் எக்ஸாம்பிள் திவாகர் விஷயத்துல திவாகர் கை நீட்டி சாண்ட்ரா கிட்ட பேசினப்போ திவாகரை எதிர்த்து சாண்ட்ராவுக்கு ஆதரவாக ஒரு கேமை பிரஜன் ஆடினாரு. அப்போ அது வந்து நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த இடத்துல கப்புலா தான் ஆடினீங்க அப்படின்னு பின் பாயிண்ட் பண்ணி சொல்றா. எந்தெந்த இடத்துலன்னு சொல்லாம மொட்டையா இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா வந்தது எமோஷனல் சப்போர்ட்டா இருக்கு, 100% அவங்கள நம்பி இவங்க இருக்கலாம், அதெல்லாம் உண்மைதான். புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சாண்ட்ராக்கு வந்து ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுக்கப்பட்டுச்சு. அப்ப சாண்ட்ரா யாரை வந்து நம்புச்சு? பிரஜனை நம்பி தான் ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுத்துருக்காரு அப்படின்னு பிரஜன்ட்ட தான் வந்து ஹெல்ப் கேட்டுச்சு. அது 100% எமோஷனல் சப்போர்ட் தான், அதுல மாற்று கருத்து இல்ல. அட் the same time எங்கெங்கெல்லாம் அவங்க கப்புலா விளையாடுறாங்க அதை பின் பாயிண்ட் பண்ணி ஒரு 5 பாயிண்ட் இதெல்லாம் நீங்க பண்ணிருக்கீங்க அப்படின்னு எடுத்து வச்சா அவங்க ஆடியன்ஸ்க்கு மத்தியில எக்ஸ்போஸ் ஆயிருப்பாங்கல்ல. அங்க உனக்கு பேச தெரியாம மூடிட்டு தானே நின்ன. இந்த அறவே காடு விக்கல்ஸ் விக்ரம் எந்த இடத்துலடா அவங்க ரெண்டு பேரும் ஜோடியா சேர்ந்து ஒரு கேம் ஆடினாங்க அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா கேக்குறப்போ, நேற்று நடந்த டாஸ்க்ல கூட நீங்க ஜோடியா தான் விளையாண்டீங்கன்னு சொல்றான். டேய், நேற்று நடந்த டாஸ்க்ல இவங்க சாம்பார் ஸ்குவாட், அவரு வேற டீம். சாம்பார் ஸ்குவாட்ல அவங்க ஒரு தனி ட்ராக் எடுத்து அவங்க பாட்டுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. பிரஜனும் இவங்களும் ஒன்னா விளையாடலையே, ஜோடியா விளையாடலையே, அவங்கவங்க டீமுக்கு தானே. பிரஜன் உன்னோட ஸ்குவாட்ல தானே இருந்தாரு. அப்ப நீ தான் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து கனெக்ஷன் கொடுத்து ஜோடியா விளையாட வச்சேன்னு சொல்றியா? நீ தானடா பிரஜனோட டீமுக்கு கேப்டனு, மாபு மாயாவிஸ்க்கு கேப்டனு. அந்த பொண்ணு வந்து இன்னொரு டீமோட கேப்டனு. அப்புறம் எப்படி இவங்க தனித்தனி டீம்ல இருந்து ஜோடியா விளையாட முடியும் அப்படிங்கிற அடிப்படை அறிவே அவனுக்கு இல்ல. கேட்கிற கேள்விக்கு பதில் சரியில்லை. உடனே சாண்ட்ரா உனக்கு வாய் சரியில்லை அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம, வாய் மட்டும் இல்ல இந்த இடமும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஆட்டி காட்டிட்டு ஃபன் பண்ணிட்டு போயிட்டாங்க. இது எவ்வளவு பெரிய அவமானம் தெரியுமா? நீ அசிங்கப்பட்டதுக்கு ஒரு அரை நாள் அரசு விடுமுறையே விடலாம். சரி, சாண்ட்ரா கலாய்ச்சாங்க, அது பாடி ஷேமிங் தான். சாண்ட்ரா அதை மாத்திக்கணும், மாற்று கருத்து இல்ல. பிரஜனு ஓப்பனா த்ரெட்டன் பண்ணிட்டு போறாரு. என் பக்கம்லாம் வந்த அப்படின்னா நீ காலி தான், என் பக்கம்லாம் ஒரு வண்டி வந்து இடிச்சுதுன்னா நான் வண்டியவே காலி பண்ணி விட்டுருவேன் அப்படின்னு ஓப்பனான மிரட்டலை விக்கல்ஸ் விக்ரமுக்கு எதிராக வைக்கிறாரு. விக்கல்ஸ் விக்ரம் மேக்கர்ஸ் மேல, பிக் பாஸ் டீம் மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை இவங்க மேல வைக்கிறதும் தப்பு. அதுக்காக விக்கல்ஸ் விக்ரம ஆம்பளை பிரஜனை இந்த அளவுக்கு இறங்கி காலி பண்ணிடுவேன், வண்டி என் மேல வந்து இடிச்சதுன்னா வண்டியவே ஒண்ணு இல்லாம பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறதும் தப்பு. சரி, இந்த விக்கல்ஸ் விக்ரம் மற்றும் பிரஜன் பஞ்சாயத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.